வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மனசுல பிரச்சனைகள் இருக்கிறத எப்படியெல்லாம் உடல் வெளிக்காட்டுது, இதுக்கு என்ன தீர்வு?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மனதில் பிரச்சனை என்றால் அதை ஒரு நோயாக எடுத்துக்கொண்டு பயந்துவிடக் கூடாது. மனம் ஒரு குரங்காக அலை பாய்வது அதன் இயல்புதான். ஆனால் அதை மனம் போன போக்கில் நம் வாழ்க்கையை அமைத்து விடாமல் மனதை நம் கட்டுப்பாட்டில், அதாவது எது எனக்கு பிடிக்குமோ அதை செய்வது முக்கியமல்ல, எது சரியானதோ எது நன்மையை தருமோ அதை மட்டுமே செய்ய வேண்டும் என்ற அளவிலே மனதை வைத்துக்கொள்ள அவசியம் ஒரு பயிற்சி தேவைப்படுகிறது. பயிற்சி இல்லாத போது மனம் ஒரு சாதாரண நிகழ்வுகளை கூட பெரிய சுமையாக மனதிலே ஏற்றி நம் வாழ்க்கையை ஒரு சிக்கலை பல சிக்கல்களாக்கி விரக்தி நிலைக்கு தள்ளிவிட்டுவிடும். மனதில் பிரச்சனை பிரச்சனை இருப்பதை எப்படியெல்லாம் உடல் வெளிக்காட்டுகிறது, மருத்துவ விஞ்ஞானம் சொல்லும் கருத்துக்களை நினைவுபடுத்திக் கொள்வோம். முதல் விஷயம், படுத்தவுடன் தூக்கம் வராது. முதல் பாதிப்பு தரமான உறக்கம் இல்லாமல் இருப்பது, அதாவது தூக்கமின்மை அல்லது அதிகப்படியாக தூங்குவது. இரண்டாவது விஷயம், பகல் முழுவதும் சோர்வாகவே இருப்பது அல்லது சோகமாகவே இருப்பது. ஜோக்கடிச்சா கூட சிரிப்பு வராது, முகத்தில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இன்முகம் இருப்பது இல்லை. மூன்றாவது விஷயம், போதுமான அளவு உணவு சாப்பிட ஆர்வம் இல்லாமல் இருப்பது, இல்லை அதிகப்படியாக சாப்பாடை சாப்பிடுவது. நான்காவது விஷயம், எதையோ இழந்த உணர்வு. எப்படி சார் இருக்கீங்க? இருக்கேன் சார். மனதிலே ஒரு குழப்பம், எதையோ இழந்த உணர்வு. ஐந்தாவது விஷயம், அதீத பயம், எதற்கெடுத்தாலும் ஒரு பயம் அல்லது கோபம் வருவது. ஆறாவது விஷயம், சமூகத்தில் இருந்து விலகி இருப்பது. யாரிடமும் அதிக பேசம் அதிகம் பேச சிந் சந்திக்க விருப்பம் இல்லாமல் இருப்பது. ஏழாவது விஷயம், பிறர் உணர்வுகளை புரிந்து கொள்ள ஆர்வமே இல்லாமல் இருப்பது. எட்டாவது விஷயம், தலைக்குள் குரல்கள் கேட்பதாக சொல்லுவது. ஒன்பதாவது விஷயம், செல்ஃப் டாக், நமக்குள்ளேயே நாம் பல எண்ணங்களால் பேசிக்கொண்டே இருப்பது. அதுவும் ஓசிடி என்று சொல்லுவார்கள். கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு எண்ணங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பது. பத்தாவது விஷயம், காரணமே கூற முடியாத உடல் வலிகள் இருப்பது. ஐயையோ, இத்தனை அறிகுறிகளில் எனக்கு ரெண்டு பொருந்தி இருக்கிறதே என யாரும் பயப்பட தேவையில்லை. சொல்லப்பட்ட அறிகுறிகளுக்கு வேறு காரணங்களும் இருக்கலாம். நேற்று இரவு சரியாக தூங்காததற்கு இரவு சாப்பாடு கூட காரணமாக இருக்கும்.
வாய் அதாவது இந்த அறிகுறிகளில் நிறைய தொடர்ந்து நமக்கு தென்படுகிறது என்றால் கண்டிப்பாக நம் மனதில் பிரச்சனை இருக்கிறதா என்பதை ஒரு தற்சோதனை செய்து கொள்ள வேண்டும். மனதில் எந்தவித பிரச்சனையும் வராமல் தடுக்க மனதிற்கு ஒரு சிறு பயிற்சி மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற அகத்தவம் தினசரி முப்பது நிமிடம் செய்தால் மனம் சுமையை இறக்கி வைத்து தெளிந்த நீரோடை போல அமைதியாக இயங்க ஆரம்பித்துவிடும். மனம் அமைதியாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே நாம் மீண்டும் தவறு செய்யாமல் அனைத்து விஷயங்களிலும் சரியான முடிவை எடுத்து சந்தோஷமாக வாழ முடியும். சமையலறையில் தினசரி பயன்படுத்துகிற பாத்திரங்களை அன்றன்று சுத்தப்படுத்துகிற மாதிரி அகத்தவம் மனதை தினசரி சு தூய்மை செய்கிறது என்பதை ஒரு மாதம் நாம் தொடர்ந்து தவத்தை செய்தாலேயே நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.